பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
தாண்டி விட்டா பிரம்மம். ஸ்ரீ பாகவதத்திலே நாராயண ஸ்வரூபத்தை சொல்லு அப்படின்னு கேட்டதும் பிப்பலாயன யோகீஸ்வரர் சொல்றார், ஸ்தித்யுத்பவ பிரளயகேதுரகேதுரஸ்யே யத் ஸ்வப்னே ஜாகரே சுஷுப்திஷு சத்பகிச்சேகே. மனுஷன் எப்படி இருக்க முடியும்? கனவும் காணக்கூடாது, தூங்கவும் கூடாது, முழிச்சுன்னு இருக்க கூடாது. இருங்க பாப்பாங்க மாதிரி யாராவது கன தூங்கக்கூடாது, முழிச்சுன்னு இருக்க கூடாது, ரெண்டு தான் நமக்கு தெரியும். நடுப்புற கனவுன்னு ஒண்ணு நடுப்புற சில நாளைக்கு வருது. கனவு ஒண்ணு வருது, ககபகன்னு கத்துறோம். தூங்கவும் கூடாது, கனவு காணவும் கூடாது, முழிச்சுருக்கவும் கூடாது அப்படின்னு சொன்னா மாத்தி மாத்தி மூணு அவஸ்தை தானே ஜனங்களுக்கு. மூணு அவஸ்தை தான் மாத்தி மாத்தி வருது. தூங்குறா, தூக்குக்கும் முழிப்புக்கும் நடுப்புற கனவுங்கிறது உண்டா? கனவு என்னைக்காவது ஒரு நாள் உண்டாருதில்லை, தினமே கனவு உண்டு. கனவுங்கிறது சந்தின்னு பெயர். தூக்கத்திலேருந்து விழிப்புக்கு வந்தாலும் கனவு வந்துதான் விழிப்பு வருது. விழிப்புலேருந்து தூக்கத்துக்கு போனாலும் கனவு வந்துதான் தூக்கத்துக்கு போறோம். பாதி தூக்கத்துல சில சமயம் விழிக்கிற டயம் வரும்பொழுது சுஸ்பஷ்டமா கனவு வரும்பொழுதுதான் இது ஒரு கனவு கண்டோமேன்னு தெரியறது. இல்லாத போனால் மனசு அடங்கும் பொழுது சொப்னாவஸ்தைக்கு போய் தான் சுசுப்திக்கு வரோம், தூக்கத்துக்கு வரோம். தூக்கத்திலேருந்து கலையும் பொழுதும் கொஞ்சம் சொப்னம் ஏற்பட்டுதான் வெளியில கலையிறோம். ஆக மூணு அவஸ்தை ஜீவனுக்கு சுத்தி கிடக்கும். ஜாகிரத அவஸ்தை, சுஷுப்தி அவஸ்தை, சொப்னாவஸ்தை, மூணும் இல்லாத ஒரு நிலையில இருக்க முடியுமா? இருக்க முடியாது. மூணு சம்சார விஷயம். மூணும் இல்லாத ஒரு நிலைங்கிறது தான் சமாதி நிலை. யோகிகள் அப்படியே தியானத்துல உட்கார்ந்துக்கிறாளே சமாதி நிலை, அதுக்குதான் யோக நித்ரேன்னு பெயர். சமாதி நிலைங்கிறது மூன்றையும் தாண்டி ஆயிடும். ஸ்தானத்ரயாத்து பரம் பிராப்தம் என்று பாகவதம் சொல்றது. மூன்று நிலையும் தாண்டிட்ட நிலைதான் யோக நித்ரை அப்படின்னு சொல்லிட்டா, அந்த மூன்று நிலையும் தாண்டிய நிலையை ஒருத்தனை அடைஞ்சுட்டானால் அவன் பிரம்மவி பிரம்மைவ பவதி, அவன் பிரம்மஸ்வரூபமாவே ஆயிடுறான். பிரம்மம் மூன்று நிலையும் தாண்டின சாட்சி மாத்திரமான சித்ரூபம் அப்படின்னு சொல்றதுனாலே அந்த சித்ரூபம் தான் யோக நித்ரையில உள்ள ரங்கநாதன் அப்படிங்கும் பொழுது பிரம்மஸ்வரூபம். மனுஷாளுக்கு புரியறதுக்காக அப்படி படுத்திருக்கிறார். ஜனங்கள் பார்த்தா வெளியில உபாசனைக்கு வெளியில ரூபம் தெரிஞ்சா தானே நாம் அதை உபாசிக்க முடியும். பிரம்மம் எத்தகையது? சப்த ஆவரணங்களையும் தாண்டின.
ஏழு ஆவரணங்களை தாண்டினர். சப்த பிராகார மத்தியே என்று ஏழு ஆவரணங்களை தாண்டி உள்ள பிரம்மஸ்வரூபம் இருக்கு. ஏழு ஆவரணம், சம்சாரம் ஏழு ஆவரணம் உடையது. பஞ்சபூதங்கள், மகத்து, அகங்காரம், மகத்து, அவ்யக்தம் என்ற மூன்றும் சேர்ந்து மனசும் சேர்ந்து ஏழு ஆவரணங்கள் உடையது. அஷ்ட பிரகிருதி அப்படின்னு இதை சொல்றோம். இந்த மூணையும் பஞ்சபூதங்களையும் சேர்த்து அஷ்ட பிரகிருதின்னு சொல்றோம். இவைகளை தாண்டி விட்டா தமச பரமோதாதா சங்கச்சக்கர கதாதரஹா என்று ஸ்ரீராமாயணமும், ஆதித்யவர்ணம் தமசஸ்து பாரே என்று புருஷ சூக்தமும், அவித்யை அப்படிங்கிற தபசுக்கு தமசுக்கு அந்தண்டே எல்லாம் கடந்த பாழே ஓ அப்படின்னு பாடுறா திருவாய்மொழியில. பாழுங்கிறது இங்க பிரகிருதி, தமஸ், அஜ்ஞானம். அதுக்கு அந்தண்டே ஸ்வயம் பிரகாசமான ஆத்ம ஜோதி, அதை தாண்டி பிரம்மஜோதி என்று காட்டி கொடுக்கிறார். ஏழு ஆவரணங்களை தாண்டின நிலையில பரமாத்மா இருக்கிறார். சம்சாரத்துக்கு உள்ளதாக ஏழு ஆவரணங்கள், அதை தாண்டின நிலையில பரமாத்மா இருக்கிறார் அப்படிங்கிறத காட்டுறதுதான் முதல் பூமி, அதுக்கு அடுத்ததாக ஜலம், அதுக்கு அடுத்ததாக தீ, அதுக்கு அடுத்ததாக காற்று, அதுக்கு அடுத்ததாக ஆகாசம், அடுத்து அடுத்ததாக மகத்து அகங்காரம், அதுக்கு அடுத்ததாக பிரகிருதி. இந்த ஏழும் தாண்டி விட்டா அப்புறம் இருக்கிறது பிரம்மஸ்வரூபம். நாம் ஒவ்வொரு ஆவரணமா தாண்டி உள்ள பிரம்மஸ்வரூபத்திட்ட வரோம். அதுதான் காட்டுறது கோவில் சப்த பிராகார மத்தியே. இது இவ்வளவையும் தாண்டி உள்ள போறோம். அண்டம்னு எடுத்துட்டோமானால், பிண்டம்னு எடுத்துட்டோமானால் அன்னமயம், பிராணமயம், விஜயானமயம், மனோமயம் இவைகளை தாண்டி ஆனந்தமயமும் தாண்டி அதுக்கு அதுக்கு சாதனமான பிரம்மபுச்சம் பிரதிஷ்டா என்ற பிரம்மஸ்வரூபத்திட்ட போறோம். ஏதம் அன்னமயமாத்மானமுபசங்கிரம்யா, ஏதம் பிராணமயமாத்மானமுபசங்கிரம்யா, ஏதம் மனோமயமாத்மானமுபசங்கிரம்யா என்று வேதம் சொல்லி காட்டுறோம். இது ஜீவனுக்குள்ள ஆவரணம், அதை தாண்டி உள்ள இருக்கக்கூடிய ஸ்வரூபம். இந்த ஏழையும் தள்ளி விட்டு உள்ள பார்த்தோமானால் அந்த சித்ரூப தீபம் மட்டும் தெரிகிறதுங்கிற உபனிஷத் தத்துவம் தான், உபனிஷத் வேத்தியமான பிரம்மஸ்வரூபம் தான் நமக்கு கோவிலாக தெரிகிறது. அங்க இந்த கோவில் உள்ள போய் பார்த்தோமானால் பரமாத்மா எப்படி இருக்குதுனால் ஆதிசேஷனுடைய ஆவரணத்திலே பரமாத்மா படுத்திருக்கிறார். சேஷம்னா என்ன, ஆதிசேஷம்னா என்னன்னா அவ்யாக்கிருதம்னு அனந்தாக்கியம். பரமாத்மாவுடைய தத்துவங்களை சொல்றார். அவ்யாகிருதம், வியாகிருதமான பிரகிருதி பிரபஞ்சம், அதுக்கு மூல பிரகிருதிங்கிற நேச்சர் இருக்கே இயற்கை, அதுதான் அவ்யாக்கிருதம்னு சொல்றது. இந்த அவ்யாக்கிருதமான எந்த ஒரு மூல பிரகிருதி மாய உண்டோ அதுதான் இங்க ஆதிசேஷம் என்று சொல்லப்படுறது. அத்தகைய மாயையை தன்னிடத்துல அடக்கி கொண்டு அதன் மேல பிரம்மஸ்வரூபம் படுத்துன்னு இருக்கு. சிருஷ்டின்னு வரும்பொழுது உடனே அதை அவுத்து விட்டுடுவான். அவுத்து விட்டா பிரபஞ்சமாக அது விவரிக்கும். சுருட்டின்னு உட்காந்துருக்க அந்த அந்த பாம்பு, பிரகிருதியாகிய பாம்பு, அதுல பரமாத்மா பள்ளி கொண்டு இருக்கிறார். விளையாடணும்னு நினைச்சானா அந்த பாம்பு விட்டுடுவார். விட்டுட்டா அது பிரபஞ்சமாக நெளிஞ்சு வந்துடும் வெளியில.
இப்படி தன்னிடத்துல அடக்கின்றிருக்கிறா என்று சொல்லுகிறோம். பிராணசக்தி மகத்தத்துவம்னு பெயர். அதோடு உபாகிதமான ஆத்மஸ்வரூபத்தை தான் நம்ம சொல்றோம். பிராணசக்தி தான் ஆதிசேஷன். அதனாலதான் அஞ்சு தலை, பஞ்ச பிராணம், பிராணன், அபானம், வியானம், உதானம், சமானங்கிற அஞ்சு தலையோட கூட அந்த பாம்பு இருக்கிறதையும் அந்த பாம்புல படுத்து நிற்கிற பிரம்மஸ்வரூபத்தையும் காட்டு. உள்ள பகவானுடைய லட்சணத்தை சொன்னோம் அப்படின்னு சொன்னோமானால் எல்லாத்துக்கும் ஆதாரமான எந்த ஒரு நாத பிரம்மம் உண்டோ அதுவே சங்கமா இருக்கு, ஞானஸ்வரூபமாக. உலகம் பூரா நடத்தி வைக்கிற காலச்சக்கரம் ஒன்றே அதுவே சக்கரமாக மற்றொரு கையில இருக்கு. அஞ்சு வர்ணமுடைய பஞ்சபூதங்கள் உண்டே அதுவே வைஜந்தி மாலையாக மாறுகிற தோன்றது. எந்த ஒரு பரமாத்மாவினுடைய அபின்னமான சக்தி உண்டோ அந்த சக்தியே ஸ்ரீவத்சங்கிற மருவாக இருக்கு. ஜீவாத்மஸ்வரூபமே கௌஸ்துபமணியாக இருக்கு. அஜ்ஞானமே உரையாக இருக்கு, ஞானமே கத்தியாக இருக்கு. என்ன என்ன மனசுல ஏற்படக்கூடிய சங்கல்பங்கள் உண்டோ அவைகள்லாம் அம்புகளாக இருக்கு. மனசுங்கிற தத்துவமே சார்ங்கங்கிற வில்லாக இருக்கு. கர்மகாண்டம் ஞானகாண்டம் அப்படிங்கிற லட்சணம் உடைய இரண்டு சிறகு உடைய எந்த வேதம் உண்டோ அதுவே கருடனா இருக்கான். வேத சர்வமே கருடனாக இருக்கிறார். அஷ்டமகா சித்திகள் ஈஸ்வரனுக்கு உடையதாகிய அஷ்டமகா அஷ்ட ஐஸ்வர்யம் உண்டே, இந்த அஷ்டமகா சித்தியே பகவானுக்கு அஷ்டலட்சுமிகளாக இருக்கிறார்கள். எது ஒரு திரிபாதஸ்யாமிருதம் திவி என்ற அகண்டமான ஸ்வரூபம் உண்டோ அதுவே வைகுண்டமா இருக்கு. இதெல்லாம் ஸ்ரீ பாகவதம், விஷ்ணு புராணம், பாத்ம புராணம், வராக புராணம், ஹரிவம்சம் முதலிய புராணங்களிலே விஷ்ணு தத்துவத்தை விளக்கும் போது இது விவரிக்கப்பட்டிருக்கு. இந்த தத்துவ திருஷ்டியோட பார்க்கணும், அதை உபாசிக்கணும். அதுதான் ஞானிகளுக்கு லட்சணம். தெரியலேன்னா தத்வித்தி பிரணிபாதேன என்று குருவை ஆசிரியச்சு குருமுகமாக இந்த ரகசியங்களை தெரிஞ்சுக்க. ஏதோ பாம்புல ஒருத்தர் பெருசா படுத்து தூங்குறாரே, அதுல பெருமான்னு சொல்றாரே, இதுக்கு என்ன அர்த்தம்னு மூடத்தனமா அப்படி போயிடக்கூடாது. இதெல்லாம் என்ன தத்துவம் அப்படின்னு கேட்டா குருவை கேட்டா குரு சமயம் பார்த்து அதை உபதேசிப்பார். அதை மனசுல கொண்டு அந்த தியானத்தோடு நாம் ரங்கநாதனை பார்க்கும்பொழுது பார்க்கணும் இல்லையா? அதனால தர்மபர்மாவுக்கு தசரதனே குருவாக இருந்து தசரதன் ரங்கநாதனை காட்டும் பொழுது இதெல்லாம் சொல்லி காட்டுறார். ரங்கநாதன்னா இப்படி அது அது பிரம்மஸ்வரூபம். குழந்தைகள், ஜனங்கள், ஸ்திரீகள், புருஷால், அஜ்ஞானிகள் எல்லாரும் பார்க்கிறாப்பல இங்க மூர்த்தமாக படுத்துருக்கே தவிர அது பிரம்மஸ்வரூபம். அநாம ரூபம் சின்மாத்திரம் அவ்யக்தம் சின்மயம் பரம் கூடஸ்தம் அக்ஷரம் பிரம்மே சுவாத்மானம் வித்தி பார்த்திவா. ஏதோ ஹி ஜாயதே விஸ்வம் யஸ்மின் திஷ்டதி சர்வதா யஸ்மின்னேவ லயம் யாதி விஜிஜ்ஞாசஸ்வ தத்பரம். உபனிஷத் சொல்றது இல்லையா, யதோ வா இமானி பூதானி ஜாயந்தே என்று தொடங்கி தத்விஜிஜ்ஞாசஸ்வ அப்படின்னு சொல்றது. அதே தான் இந்த வாக்கியம் உபபிரமணம் பண்றது. யஸ்மின்னேவ லயம் யாதி விஜிஜ்ஞாசஸ்வ தத்பரம். ரங்கநாதனிடத்திலே இருந்தா உலகமெல்லாம் வெளியில சிருஷ்டியாகுது, உலகம் நடக்கிறது. பிறகு இவ்வளவு உலகம் ரங்கநாதனுடைய வயர்ல தான் ஒடுங்கிறது. அவ்வளவையும் தன்னிடத்துல ஒடுக்கி கொண்டு ஏகாந்தமாக படுத்துருக்கிறார். அந்த ஏகாந்தமாக படுத்திருக்கிற நிலையத்தான் காட்டுறது. சர்வாணி நாம ரூபாணி லயங்கத்வாபி யத்ரவை யதா ததா புனர்பாந்தி ததேவ பரமவ்யயம்.
இதம் ஆத்தியம், இதான் ஆதிமூலமான வஸ்து. இது நம்முடைய உபாசனைக்கு நாம் பக்தி பண்ணணுமே, நாம் போய் தரிசனம் பண்ணி பக்தி பண்ணணுமேங்கிறதுனால க்ஷீராப்தௌ ஜாதமவ்யயம் சாட்சாத்கிருதம் பிரம்மநாதி சத்தியலோகே பிரதிஷ்டிதம். பிரம்மா இந்த சத்தியலோகத்துல பிரதிஷ்டை பண்ணி க்ஷீராப்தியிலிருந்து கொண்டு உபாசித்தார். பிறகு வைவஸ்வத மனுவுக்கு கொடுத்தார். பிரதிஷ்டிதம் அயோத்தியாயாம் பூஜிதம் பக்தி பூர்வகம். இக்ஷ்வாகு முதலிய எல்லாராலையும் சூரிய வம்சத்து அரசர்கள் அத்தனை பேராலையும் பூஜை பண்ணப்படுறது இந்த பெருமாள். அபியர்ச்சநாதஸ்யே ரங்கநாதனுடைய பூஜிக்கிறதுனாலே இந்த அயோத்தி எப்படி இருக்கு பத்தியா? சுராணாம் ராஜதானீவ நித்யஸ்ரீர் நித்தியமங்களா, இவ்வளவு க்ஷேமமாக இருக்கு என்று தசரதன் சொன்னதும் அந்த தர்மவர்மாங்கிற ராஜா கண்ணால ஆனந்த பாஷ்பம் விட்டு மேனி சிலிர்த்து ரங்கநாதன பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் நாஸ்திகன் பார்த்தா கூட சித்தத்தை ஆகர்ஷிச்சுடுமே பகவானுடைய ஸ்வரூபம். அப்படி பார்த்து விட்டு தர்மவர்மா தன் அபிலாஷையை சொல்லிக்கிறார் தசரதரிடத்துல. ராஜன்னு மம சகா சித்தம் ஹிதம் ஸ்மரசி மே சதா. உன்னை கேட்டு வாங்கணுமானா எவ்வளவு நயமா கேட்டு வாங்கணும். நீங்கள் என்னுடைய நண்பன், எனக்கு ஹிதத்தை எப்போதும் நீங்க நினைச்சுட்டு இருக்கிறேன், அதனாலதான் என்னையே இப்ப யாகத்துக்கு அழைச்சிருக்கிறேன். நண்பனுக்கு நண்பன் கொடுக்கக்கூடாத வஸ்துவே கிடையாது. ஒரு நண்பன் ஒரு நண்பனுக்கு எதையும் அவிபக்தமா அனுபவிப்பனாம், கொடுக்கணுமானாலும் தன்னுடைய நண்பனுக்கு எதையும் கொடுத்துருவான் என்று கிஷ்கிந்தா காண்டத்திலே பின்னாடி சொல்றார். கிரகத்தியாகா தனத்தியாகா தேகத்தியாகோபிவா புனகா. நம் நண்பனுக்காக உயிர் விட்டாலும் விடுவான், தன்னுடைய நண்பனுக்காக சர்வ பணத்தையும் கொடுத்தாலும் கொடுப்பான், தன்னுடைய நண்பனுக்கு தன்னுடைய வீட்டையே கொடுத்தாலும் கொடுப்பான். நட்புல அவ்வளவு பெருமை உண்டுன்னு சொல்றான் சுக்ரீவன் ராமபிரான் இடத்துல. அப்போ உண்மையான நண்பனாகிய நீர் உமக்கு எனக்கு கொடுக்காத ஒரு வஸ்து உங்களிடத்துல வச்சுப்பேளா என்ன? கொடுக்க அப்படி வச்சுக்க மாட்டேன் இல்லையா? மஹ்யம் பிரணயபாவதா, என்னிடத்துல உங்களுக்கு ரொம்ப பிரியம் உண்டாச்சே. மேலும் சத்திரியன் சத்திரியன் கிட்டே யாசிக்க கூடாதுன்னு எனக்கு தெரியும். யாஜகத்துக்கெல்லாம் பிராமணாதான் கிளம்பலாம். யாஜ்யா சத்திரிய தர்மஸ்ய விரோத இதுவே. பின்ன ராஜாக்களானா ரத்னஹாரீச்ச பார்த்திவகா புடிங்கன்னு போகலாமே தவிர யாஜிக்க கூடாதான். ஆனா நீங்கள் என்னுடைய நண்பர், அதாபி லஜ்ஜாம் ஜெக்தவீவே, லஜ்ஜையை விட்டு உங்களிடத்துல நான் கேட்கிறேன். நானும் விஷ்ணு பக்தன் தான், அங்க போய் கொஞ்சம் ஷோரூம்ல வச்சிட மாட்டேன். அகஞ்ச விஷ்ணு பக்தோஸ் எல்லாரும் வேடிக்கை பார்க்கட்டாங்க அப்படின்னு ஒரு கிளாஸ் போட்டு சில பேருக்கு சம்மானமாக விக்கிரகங்கள் கிடைக்கிறது. அதை வந்து ஒரு கிளாஸ் போட்டு ஆத்துல ஜம்முன்னு வச்சுடுவா. முந்திலாம் இவ்வளவு உயரத்துக்கு மேல விக்கிரகங்கள் ஆத்துல வச்சுக்க பயப்படுவா. அதெல்லாம் மடத்துலதான் வைக்கணும். கோவிலுக்கு எவ்வளவு ஆகிருதி, மட்டத்துக்கு எவ்வளவு ஆகிருதி, ஆத்துக்கு எவ்வளவு ஆகிருதின்னு உண்டு. இப்பெல்லாம் இவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய விக்கிரகங்கள்லாம் கொண்டு வச்சுட்டு இது நடராஜாவா, விக்னேஸ்வரரா, அம்பிகையா, இது பெருமாளா, இல்ல ஸ்டாச்சு சார் அப்படியே பார்த்துட்டு இருப்பா. ஒரு காலம் வரும்போது அதையும் அவளுக்கு கடவுள்னு தெரியும். ஏன்னா என்னைக்கு ஒரு நாள் நொடிக்கிற காலம் யாருக்கும் உண்டு. அன்னைக்கு கூட அவன் நினைச்சுவான் இது பூஜை பண்ணல அதனாலதான் ஆயிட்டு நினைச்சுக்க மாட்டா, இது இருக்கிறதா வேணா கோவில வேணா கொடுத்துடலாம் நினைப்பான்.
இதை கோவில்ல கொடுத்துடலாமான்னு நினைப்போம். அப்படி நான் பண்ண மாட்டேன். நீங்க கொடுத்தேனா நான் போய் வேடிக்கை பார்க்கறதுக்கு வச்சுக்க மாட்டேன், ஆராதிப்பேன். நீங்க எப்படி ஆராதிக்கிறீங்களோ அது போல ஆராதிப்பேன். அகஞ்ச விஷ்ணு பக்தோஸ்மி கோசலேந்திர ஸ்வபாவபகா. நான் சபாவமாவே விஷ்ணு பக்தன். அதுவும் ரங்கநாதனை பார்த்து நான் ரொம்ப சொக்கி போயிட்டேன். எனக்கு விட்டுட்டு போறதுக்கு மனசு இல்லை. உங்களுக்கு இது சொந்தம் இல்லை, யாரோ கொடுத்தான்னு சொல்றேன். ஆகினாலே எப்போ பிரம்மா கொடுத்து உங்களுக்கு வந்ததோ அது போல நீங்க கொடுத்து எனக்கு வரல.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.